தாத்தா கதாபாத்திரத்தை பற்றி நம்ம நேற்றே பேசணும். தாத்தா கதாபாத்திரம் இப்போ கம்ப்ளீட்டாக மாறிட்டார். முன்னெல்லாம் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த பக்கம் அஜய் ஆகட்டும், இல்லை அஜய்க்கு ஒரு தங்கச்சி இருக்க மாதிரிலாம் இருந்தாங்க தானே முன்னாடி, எனக்கு ஞாபகம் இருந்தது அப்படி தான். ஸோ வந்து அவங்க ஒருத்தங்க இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ குமரன்லேருந்து ஆரம்பித்து எல்லாரையுமே ஒரு குடும்பமாக பார்ப்பாங்க. இந்த குடும்பத்தோட பிரச்சனை இருந்தால் நம்ம போய் சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எஃபர்ட்டை போடுவார் அவர். அதை வந்து வேணான்னு சொல்லிட்டு அந்த கல்யாணி பாட்டி தடுக்கும் பொழுது கூட அதெல்லாம் இல்லை கல்யாணி எல்லாமே ஒரு குடும்பம் தானே அப்படின்னு பேசுவார். இப்போ காவேரியோட வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இவருக்கும் வந்து ஒரு அனுபவம் மிக்க ஆள், இவர் நேராக போய் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு பேசுறதுக்கெல்லாம் பண்ணலாம். சரி ஓகே போயிட்டு வாங்க, ஏன் போகிறீங்க, என்ன விஷயம், என்ன மேட்ரு, எதுக்கு இவ்வளோ ஒரே மாற்றி மாற்றி டெய்லி பிரச்சனை வருது, என்ன இது சீரியலாக நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரே தவிர ஆக்டிவாக இன்வால்வ் ஆக மாட்டார். அந்த கதாபாத்திரத்தையே மொத்தமாக காலி பண்ணுற மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கிடையில் காவேரியுடைய குழப்பத்துக்கு வந்து இதனால என்ன பண்ணுறது, அவங்க வந்து இதான் பண்ணுறாங்க, நம்ம வந்து இந்த விஷயத்தெல்லாம் பண்ணணும் அப்படின்னு விஜய் பேசுறது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் நம்ம இருக்கக்கூடிய முக்கியமான லாஜிக்கலான கேள்வி நம்ம ஏற்கனவே கேட்டது தான். கொடைக்கானல் வீடு பூர்வீக வீடு, நானும் அந்த குடும்பம் நீங்களும் அந்த குடும்பம் அப்படிங்கிறதுனால வந்து ஒரே சந்தானத்துக்கு கீழ் வந்த கிளைகள் அப்படிங்கிறதுனால அந்த வீடு நமக்கு சொந்தம், நீங்கள் கேஸ் போடுறீங்க. சரி, கேஸ் போடும்போது யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க, ப்ராப்பர்ட்டி உனக்கும் கிடையாது உனக்கும் கிடையாது, கேஸ் முடிகிற வரைக்கும் வந்து நீங்கள் யாருக்கும் விற்கிறதுக்கு உரிமை இல்லைங்குவாங்க. அதனால கிளம்பி வர்றது ஓகே. இப்போ வாடகை வீட்டில் இவங்க உட்காந்துருப்பாங்க, இங்கே பெட்டியை தூக்கிட்டு வந்துட்டு நான் கேஸ் எல்லாம் போட முடியாது அப்படி கையில் கோட்ஸே வாங்கிட்டீங்க, இப்போ நான் கேஸ் எல்லாம் போட முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் என்ன லாஜிக்? இவங்க வந்து போக மாட்டாங்கன்னு உடனே வந்து இவங்களை இங்கே இருக்க வச்சுட்டு அவங்க கிளம்பி போகிறாங்களாமா. இப்போ இது என்ன சொல்லுவாங்க, கீழே மாமி கிட்ட, மாமி கீழே வீட்டில் தான் இருக்காங்க, ஓனர் வந்து இப்போ இப்போல்லாம் வீட்டு ஓனர் கெஸ்ட்டு வந்து தங்குறாங்கனாலே ஆயிரம் கேள்வி கேட்பாங்க. சம்மந்தம் இல்லாத மூணு பேர் இங்கே விட்டுட்டு நீங்கள் கிளம்பி போனால் என்ன வீட்டை உள்வாடகைக்கு விட்டுறீங்களான்னு கேட்க மாட்டாங்களா? கிளம்பி விஜய் வீட்டுக்கு போகிறாங்களாம், உடனே இவங்களும் அங்கே கிளம்பி போகிறாங்களாம், போலீஸ் எல்லாம் கூப்பிடவே மாட்டீங்களா அப்படின்னு கேட்டால் அந்த கதையில் லாஜிக்கே பார்க்காதீங்க, சும்மா நாங்களுக்கு ஏனோ தானோ ஏதோ ஒன்று ஃபில்லர் மாதிரி எழுதிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கு. ரொம்ப நாளாச்சு மகாநதிக்கு இதை யூஸ் பண்ணி வேண்டா வெறுப்புக்கு பிள்ளையை பற்றி காண்டாமிருகன் பேர் வச்சுங்கிற மாதிரி இப்போ கதையை கொண்டு போகிறதுக்கான காரணம் என்னங்கிறதே நமக்கு புரியல. லாஜிக் இல்லாமல் போகுது, கன்சிஸ்டன்சி இல்லாமல் போகுது, எதை நோக்கி பயணிக்குதுன்னு தெரியாமல் போயிட்டு இருக்கு. இந்த கதாபாத்திரங்களை பற்றியும் இப்போ நடக்கிற விஷயங்களை பற்றியும் தாத்தாவுடைய மாற்றத்தை பற்றியும் இந்த போலீஸை கூப்பிடாமல் இருக்கிறத பற்றியும் இந்த லாஜிக்கை பற்றியும் உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.